கர்த்தர் கேட்ட அந்த கேள்வி பாருங்க, ஒவ்வொரு விசுவாசியும் பார்த்து கேட்குற மாதிரி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. சொல்கிறார் பாருங்க, காணிக்கை முக்கியமா கர்த்தர் முக்கியமா அப்படின்னு வரணும்னு பா வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்த்தர் தான் முக்கியம்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறான்னு சொன்னால், காணிக்கை இல்லை அதனால் கர்த்தரை அசட்டை பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கும் ஏற்பட்டுச்சு. நல்லா புரிஞ்சுக்கங்க, நல்லா கவனிங்க இந்த வசனத்தை. ஆமோஸ் அஞ்சில் இருபத்தி அஞ்சு, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் வனாந்திரத்தில் இருந்த நாற்பது வருஷம் வரை நாற்பது வருஷம் வரையில் பலிகளையும் காணிக்கைகளையும் எனக்கு செலுத்தினீர்களோ அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. என்னன்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்மளுடைய சில சூழல் இருக்கு இல்லையா, நம்முடைய சூழல், பைசா நமக்கு ப பணம் இருக்கும்போது நம்ம கர்த்தரை என்ன பண்ணுவோம், ரொம்ப சந்தோஷமாக தேடுவோம். பணம் இல்லை அப்படின்னும் போது நம்ம கர்த்தரை தேடுறதுல என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் யோசிப்போம். நல்லா புரிஞ்சுக்கங்க, அந்த ஒரு புரிதல் வந்து நமக்கு நிச்சயமாக இருக்கணும். பணம் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ரொம்ப அழகாக என்ன பண்ணுவோம், கடகடன்னு கிளம்புவோம், சர்ச்சுக்கு போவோம், கடவுளை தேடுவோம், ஆராதிப்போம், இங்கே போவோம் அங்கே போவோம், எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது என்ன பண்ணுவோம்னா, காசு இல்லை அதனால் என்ன பண்ணலாம், கோயிலுக்கு போகாமல் விட்டுடலாம், காசு இல்லை அதனால் ஆலயத்துக்கு இந்த வாரம் என்ன பண்ணலாம் வேணாம் அப்படின்ற ஒரு சோர்வு, மன சோர்வு வந்து ஏற்படும். அந்த சூழல் எனக்கும் ஏற்பட்டுச்சு. நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய வார்த்தை எப்படி நம்மளை வந்து கேள்வி கேட்குதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் நாற்பது வருஷமாக இருக்கும்போது அவர் கேட்குறாரு. அப்போது இஸ்ரவேல் மக்களை பார்த்து அவர் கேட்குறாரு, நாற்பது வருஷமாக வனாந்திரத்தில் இருந்தியா, அப்போ நீ எனக்கு காணிக்கை கொடுத்தியான்னு கேட்குறாரு. அப்போ நீ எனக்கு பலி செலுத்தினியான்னு கேட்குறாரு. அப்போவும் நான் உனக்கு கடவுளாக தானே இருந்தேன், அப்போ நான் உன்னுடைய ஆண்டவராக தானே இருந்தேன், அப்போ நான் உன் தேவைகளை சந்திக்கிறவராக தானே இருந்தேன். இன்னைக்கு ஒரு நாளுக்கு உன் பாக்கெட்டில் பைசா இல்லைங்கிறதுனால நீ என்னை மறப்பியான்னு கேட்குறாரு. ஒரு நாளுக்கு உன் உங்ககிட்ட வந்து ஒரு நாள் பைசா இல்லைங்கிறதுனால உன் பாக்கெட்டில் நான் உன் தேவன் இல்லாமல் போயிடுமா, உன் தேவைகளை சந்திக்கிறவர் நான் இல்லாமல் போயிடுமா? புரியுதா உங்களுக்கு அவர் கேட்குற கேள்வி? நாற்பது வருஷமாக வனாந்திரத்தில் இருந்தபோது நீ எனக்கு காணிக்கை செலுத்தினியான்னு கேட்குறாரு. இல்லை. நாற்பது வருஷமாக நீ என்ன பண்ண வனாந்திரத்தில் இருக்கும்போது நீ எனக்கு பலி செலுத்தினியான்னு கேட்குறாரு. இல்லை. அப்போ அப்போல்லாம் நான் உனக்கு தேவனாக தானே இருந்தேன், நான் உன்னுடைய தேவன் தானே. அப்போ ஒரு நாள் உன் பாக்கெட்டில் பைசா இல்லைன்னா நீ என்னை மறப்பியா, நீ என்னை மறுதளிப்பியா, அதனால் நீ என்னை விட்டு கொடுத்துருவியான்னு கேட்குறாரு. என்னை வந்து அப்படியே ரெண்டு பக்கம் ரெண்டு அரை அரைஞ்சா மாதிரி இருந்தது இந்த வார்த்தை. நல்லா புரிஞ்சுக்கங்க. காசு இருக்குது, காசு இல்லை, நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இல்லை, அதெல்லாம் அடுத்த கட்டம். எப்பவும் அவர் நமக்கு ஆண்டவராக இருக்கிறார். எல்லா காலகட்டத்திலையும் அவர் எனக்கு தேவனாய் இருக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளணும். என் பாக்கெட்டில் பைசா இருந்தால் தான் கடவுள் இருக்கிறாரு, என் பாக்கெட்டில் பைசா இல்லைன்னா கடவுள் இல்லை, அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற பைசாவுக்காக கர்த்தரை என்ன பண்ணாதீங்க, எடை போடாதீங்க. அவர் கர்த்தர். கவனிக்கிறீங்களா? அவர் கர்த்தர். காசுக்காக வந்து என்ன பண்ணுறதில்ல, அவர் எதையுமே செய்யறதில்ல. உங்கள் பாக்கெட்டில் காசு இருந்தால் கர்த்தர் இருக்கிறாரு, காசு இல்லைன்னா கர்த்தர் இல்லைங்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. என்கிட்ட பத்து பைசா இருந்தாலும் சரி, பத்து கோடி இருந்தாலும் சரி, எனக்கு அவர் தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை இன்றைக்கி எடுங்க. கடவுள் முக்கியமா, கர்த்தர் முக்கியமா, காணிக்கை முக்கியமா? காணிக்கை இல்லைன்னு சபைக்கு போகாமல் நிற்காதீங்கன்ற நான். அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்கிறாரு அவர். அதுதான் கேட்குறாரு. நாற்பது வருஷமாக உன்னை நான் வனாந்தரத்தில் வழி நடத்திட்டு வரும்போது நீ எனக்கு காணிக்கை கொடுத்தியான்னு கேட்குறாரு. நாற்பது வருஷமாக வனாந்தரத்தில் உன்னை நடத்தி கொண்டு வரும்போது நீ எனக்கு பலி செலுத்தினியான்னு கேட்குறாரு. இந்த கேள்வி எப்படிப்பட்ட கேள்வி? அவர் வசனம் என்னும் பட்டையை எடுத்து என் நெஞ்சில் குத்துனா மாதிரியான கேள்வி இது. இந்த கேள்வி உங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து நான் கேட்குறேன் இன்றைக்கி. ஏன் இன்றைக்கி அநேகர் அப்படி தான் என்ன பண்ணுறதில்ல, காணிக்கைக்காக கர்த்தரை விட்டுடுறாங்க. கிடையாது, அப்படி இருக்கக்கூடாது. காணிக்கையை விட கர்த்தர் பெரியவர். நல்லா புரிஞ்சுக்கங்க. அவருடைய மகிமை, அவருடைய கனம், அவர் எப்படிப்பட்டவர், அவரை உணர்ந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் ஒவ்வொரு வருஷம் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொருவரும் அவருக்கு நம்ம கொடுக்கணும். அவர் அதை தான் எதிர்பார்க்குறாரு. கேவலம் இந்த ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்காகவும் நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்காகவும் என்ன பண்ணுறக்கூடாது, அவரை விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிற நான். விட்டு கொடுத்துடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அவரை விட்டு கொடுக்காதபடி நம்ம என்ன பண்ணணும், அவரை பிடித்து கொள்ள கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் அவரை நான் விடக்கூடாது. ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் அவரை விட்டு கொடுக்கக்கூடாது. காணிக்கை இல்லைங்க, கர்த்தர் தான் எனக்கு முக்கியங்கிற ஒரு தீர்மானத்தை எடுங்க. God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.